பாக்கியலட்சுமி சீரியல் நெக்ஸ்ட் பிரேமோ என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஜெனி கிட்ட வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி மரியம் பேசிட்டு இருக்காங்க. என்னடி உன்னுடைய அப்பாவை நீ எதிர்த்து பேசுகிற, என்ன நினச்சிட்டு இப்படியெல்லாம் நீ பேசிட்டு இருக்க, உன்னுடைய புருஷன் உனக்காக செஞ்ச துரோகத்தை நீ மறந்துட்டியான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எனக்கு புரியுதுமா, என்னுடைய புருஷன் செழியன் வந்து எனக்கு துரோகம் பண்ணியிருக்காரு தான், நான் இல்லை நல்லா சொல்லலை, அதுக்காக எல்லா விஷயமுமே அவர் எப்படி ப்ளேம் பண்ணலாம், நான் அவருக்கு டைவர்ஸ் கொடுக்குறேன்னு சொன்னேன்னா ஆண்டி வந்து எனக்கு என்ன உண்மையோ அதை எனக்கு புரிய வச்சுட்டாங்கன்னு சொன்னதும் உடனே மரியம் வந்து ரொம்ப ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இதை தான் நான் எதிர்பார்த்தேன், நீ உன்னுடைய புருஷன் குழந்தை குட்டின்னு சொல்லிட்டு நீ சந்தோஷமா இருக்கணுமா, அதுதான் இந்த அம்மாவோடைய ஆசைன்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் அம்மா நீ என்ன சொல்ற, எனக்கும் உள்ள மனசுக்குள்ள செழியன் வந்து கண்டிப்பாக தப்பு பண்ணியிருக்க மாட்டான்னு தோணுது, ஆனாலும் எனக்கு வேற வழி தெரியல, அதனால தான் உன்னுடைய அப்பா கிட்ட போயிட்டு பேச சொன்னேன். அப்போவும் மாலினி கூட அவன் உட்காந்துட்டு இருந்தான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் இனி வந்து உன் புருஷனை நம்புறது தப்புன்னு தோணுதுன்னு சொன்னதும் இல்லை என் புருஷன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்கு, அவர் கண்டிப்பாக எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டாருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குன்னு சொல்லிட்டு ஜெனி ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.